வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த ஓட்டு வீடுக்குங்க இதான் தார் ரோடுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. மொத்தம் வந்து எட்டு வீடு இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. இது தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. மொத்தம் வந்து நாலரை சென்ட்டுங்க. மொத்தம் வந்து எட்டு ஓட்டு வீடு இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் மூணுங்க, போர் ஒன்றுங்க, போருக்கு உண்டான மோட்டருன்னு எல்லாமே ஃபுல் செட்டப்போடு இருக்குதுங்க. மொத்தம் வந்து இருபத்தையாயிரரூவா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு வீடும் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பாத்ரூம் இருக்குது. ரைட் சைடில் நாலு வீடுங்க, லெஃப்ட் சைடில் நாலு வீடு இருக்குதுங்க. ஒரு வீட்டுக்கு வந்துங்க மூவாயிரரூவா வாடகை வருதுங்க. இது ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து இது பாத்ரூமுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி எட்டு பாத்ரூம் இருக்குது. இங்கே வாஸ்துப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே போர் வந்து ஜலமுலையிலேயே இதுதான் வந்து போருங்க. போருக்கு உண்டான கம்ப்ரஸர் மோட்டர் இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா வந்துங்க எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டங்க, திருப்பூர் தெற்குங்க, சிட்கோங்க, முதலிவாளை சிட்கோங்க. சிட்கோக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கிச்சனுங்க, ஒரு பத்துக்கு பத்துன்னு ஒரு பெட்ரூமுங்க. இது வந்து கிச்சனுங்க. இது இன்னொன்று வந்து பெட்ரூமுங்க. இது
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.